ஓம் சக்தி பராசக்தி. அன்பு செல்வமே, உனது கோரிக்கைகளை அம்மா காதின் வழியாக கேட்டுக்கொண்டேதான் இருக்கிறேன். உனக்காக அம்மாவாக உருவெடுத்தவள் நான். உன்னை அழகுபடுத்தி வாழ்க்கை என்னும் புத்தகத்தில் நுழைத்து அதை பக்குவமாக கையாள வைத்திருக்கிறேன். காயங்கள் இல்லாமலும் வலிகள் இல்லாமலும் வாழ்க்கையை கையாள முடியுமா? பொறுமை மற்றும் சகிப்புத்தன்மை வேண்டும். அகங்காரம், அகந்தை இவைகளை தவிர்க்க வேண்டும். அதன் பிறகு எல்லாம் உன்னால் முடியும். வாழ்க்கை சக்கரத்தில் அனைத்தையும் எதிர்த்து சந்திக்க தயாராக இருப்பாய். வாழ்க்கையில் வருவது அத்தனையும் நிரந்தரம் அல்ல, அனைத்தும் மாயை. ஒரு நாள் உனக்கு, இன்னொரு நாள் வேறு ஒருவருக்கு. இன்று உனக்கு நடந்தது நாளைக்கு அவருக்கு நடக்கும். ஆகையால் கவலைப்படாமல் மகிழ்ச்சியோடு இருக்க பழகிக்கொள். உனது கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் அதை கண்டிப்பாக நிறைவேற்றித் தருவேன். கர்ம வினைகள் யாவும் உன்னை விட்டு விலகப் போகிறது. கடன் தொல்லைகள் நீங்கி சந்தோஷமாயிருப்பாய். வரவேண்டியது வந்து சேரும். எதற்காக காத்திருந்தாயோ அது நிறைவேறும். நீ விரும்பிய வாழ்க்கை, விரும்பிய வேலை இவை அனைத்தும் இந்த சமயபுரத்தாளின் பரிபூரண ஆசீர்வாதத்தோடு உனக்கு கிடைக்கப் போகிறது. குடிகட்டி பறக்கப் போகிறாய். கஷ்டப்படுகிறேன், என்னிடம் இல்லை, எப்படி தருவேன், எதற்காக தர வேண்டும், எதற்காக செய்ய வேண்டும், ஏன் வாழ வேண்டும் என்று எதிர்மறையாக பேசுவதை இன்றோடு தவிர்த்துவிடு. நான் இருக்கும் பொழுது கடுகளவு கடுகு நுனியளவு கூட கலங்கக்கூடாது. உன்னை எவரிடத்திலும் விட்டு கொடுக்க மாட்டேன். எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன். நலமாக இருக்கிறேன், முடிந்ததை செய்கிறேன், முயற்சி செய்கிறேன், தருகிறேன். இப்படி நேர்மறையாகச் சொல்ல பழகிக்கொள். என்னை சரணாகதி அடைந்தால் உன்னை நான் பாதுகாப்பேன். பொறுமையாக இரு. அம்மா நான் இருக்கிறேன் நிழலாக என்றும் உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம் இருக்கிறேன். வாழ்க்கையில் சில சூழ்நிலைகளை ஏற்றுக்கொள்ள முடியாத போது கவலை உருவாகும். அதனை ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் தீர்வினை காண முடியும். எந்த சூழ்நிலையையும் எதிராக நினைக்காமல் அதனை எதிர்கொண்டு சவால்களை வென்று சமாளிக்க முயற்சி செய். நம்பிக்கையோடு செயல்படுவோருக்கு தான் என் துணை என்றும் உள்ளு.
இப்போது வந்த கஷ்டங்கள் உன்னை விட்டு வெகு தூரவில் ஓடி போகப் போகிறது. உனது கெட்ட காலம் விலகி போகும். இன்றிலிருந்து நல்ல காலம் தொடங்கும். அம்மா நான் இருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே, அருகில் வா, மங்களம் உண்டாகும். ஓம் சக்தி.